அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஈபேல ஏலம் கேட்குறத உங்களுக்காக மீண்டும் ஒரு முறை லைஃப்பில். ஸோ இந்த கேமரா தான் நான் இப்போ பீட் பண்ண போகிறேன். ஸோ சரியாக ஒரு நிமிடம் பதினெட்டு செகண்ட் இருக்குது. ஸோ இப்போ எண்பத்தொம்பது பவுன்ஸில் நிற்கிது. ஸோ இது வந்து நான் நூற்றி ஐம்பது பவுன்ஸ் கேட்க போகிறேன். நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய் போட்டு கிடக்கு. சரியா, நூற்றி ஐம்பத்தொரு ரூபாய்க்கு மேலே யாரும் கேட்டால் போட்டு. ஸோ இனி நான் இதில் நாலு செகண்ட் வரை மட்டும் வெயிட் பண்ணுவேன். ஏண்டா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நான் பீட் பண்ணினா ஈபே ஒரு துரோகி. அதாவது என் நான் இப்போ அதை பீட் பண்ணிட்டேன்ட்டு என்ன ஒரு ஆளுக்கு போய் சொல்லிவிடும். அப்போ என்ன ஒரு ஆளுக்கு சொன்னால் அவருடனே வந்து எனக்கு ஏற்றி பிடிச்சி ஏற்றி கொண்டே இருப்பார் வெளியே. அப்போ நான் அதை நாலு செகண்டுக்கு சரியாக பீட் பண்ணினால் அங்கே டைம் காணாது. ஈபே இன்னும் ஒரு ஆளுக்கு இப்போ இமெயில் போடவோ இல்லை எத்தனை பேர் பீட் பண்ணவோ அவைக்கு இமெயில் போடவோ டைம் காணாது. ஸோ அதுதான் இதுன்ற டெக்னிக். அது ஏற்கனவே சொன்னால் என்றாலும் திருப்பி இருக்கா. ஓகே, இப்போ இருபத்தஞ்சி செகண்ட். ஸோ இனி பதினாறு செகண்ட் தனியாக கன்ஃபார்ம் பீட் மட்டும்தான் பண்ணுறது. ஓகே, பத்து, ஒன்பது, எட்டு, ஆறு, அஞ்சு, நாலு, ஸ்டார்ட். ஸோ இப்போ போயிட்டுது. இப்போ நான் அனுப்பிட்டேன். ஓகே, இப்போ இந்த இந்த பீட் வந்து ஆறுக்குண்டு பார்ப்பேன்டா. இதுக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, நான் நூற்றி ஐம்பது போட்டேன். நான் எனக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு கிடைச்சிருக்கு. சரி, எனக்கு தான் கிடைச்சிருக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு பவுன்ஸுக்கு. ஏனெண்டா இவர் கீழே உள்ளவர் நூற்றி இருபது கேட்டிருக்கிறார். அவர் கேட்டுட்டு போயிட்டார். அவர் இப்போ எத்தனை மணிக்கு கேட்டாருண்டா, அவர் வந்து அவர் இப்போ கேட்டிருக்கார். அவர் சரியாக கேட்ட டைம் பார்த்த மாதிரி இருந்தால் நாலு இருபத்தி எட்டு கேட்டிருக்கார். அவரும் என்ன மாதிரி தான் கடைசி கடைசி நேரத்தில் கேட்டிருக்கேன். ஆனால் அதை நான் தான் கூட வென்றிருக்கிறேன். ஓகே நண்பர்களே, ஸோ இதே மாதிரி நீங்களும் பொருட்களை சீப்பாக வாங்கலாம். நன்றி.